ஜூலை முதலாம் தேதி தொடங்கி இந்தியாவிற்கு செல்லும் மலேசிய சுற்றுப்பயணிகளுக்கு முப்பது நாட்களுக்குரிய மின்னியல் விசா கட்டணத்தை செலுத்த தேவையில்லை என்று நேற்று வெளியிட்ட சுற்றறிக்கையில் மலேசிய இந்திய தூதரகம் அறிவித்திருந்தது. ஓராண்டிற்கு முன்னதாக மலேசியாவிற்கு வரும் இந்திய சுற்றுலா பயணிகளுக்கு முப்பது நாட்கள் விசா கட்டணத்தை மலேசிய அரசாங்கம் தள்ளுபடி செய்ததை அடுத்து தற்போது இந்திய அரசாங்கமும் அதே பாணியை பின்பற்றியிருப்பது சுற்றுலா பயணிகளுக்கு சிறந்த நற்செய்தியாகும் என்று கே பி எஸ் டிராவல் சுற்றுலா நிறுவனத்தின் இயக்குநர் கே பி சாமி தெரிவித்தார்.
இந்தியாவிற்கு செல்லும் சுற்றுலா பயணிகள் அதற்கு முன்னதாக விசா மையத்தில் கால் கடுக்க காத்திருந்த நிலையை மாற்றி அமைக்கும் வகையில் கடந்த ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி மின்னியல் விசா மீண்டும் அமலுக்கு வந்தது. டத்தோஸ்ரீ அன்வார் பிரதமராக பொறுப்பேற்ற அடுத்த ஒரு மாதத்திற்குள் இந்த நற்செய்தி அறிவிக்கப்பட்டதுடன் அதைத் தொடர்ந்து மலேசியா இந்திய நாட்டு சுற்றுப்பயணிகளுக்கு வழங்கிய விசா கட்டணத்தை ரத்து செய்திருந்தது. அதன் அடிப்படையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவை மேலும் வலுப்பெற செய்வதோடு சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் வண்ணமாக மலேசியாவின் அதே சலுகை முறையை இந்திய அரசாங்கமும் தற்போது பின்பற்றியுள்ளதாக கே பி சாமி விவரித்தார்.
அதிக நாட்கள் சென்று இந்தியாவில் தங்க விரும்புபவர்கள் இந்த சலுகையை பயன்படுத்த முடியாது. இந்த விண்ணப்பம் என்பது விசா கட்டணத்தை கட்ட தேவையில்லை என்பதற்காக நீங்கள் விசா இல்லாமல் இந்தியாவிற்கு செல்ல முடியாது என்பதும், வழக்கமான நடைமுறைகளை பின்பற்றி விசாவிற்கு விண்ணப்பித்து அங்கீகரித்து அங்கீகரிக்கப்பட்ட அந்த சான்றிதழோடு தான் உங்கள் பயணத்தை தொடர வேண்டும். விசா கட்டணத்தை கட்ட தேவையில்லை என்றாலும் கூட விசா விண்ண விண்ணப்பிப்பதற்காக உங்களுக்கு தெரிந்த சுற்றுலா நிறுவனங்களோடு தொடர்பு கொண்டு சலுகை கட்டணமாக முப்பது அல்லது நாற்பது வெள்ளியை செலுத்தி உங்கள் விசாவை விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
முடிந்தவரை சுற்றுலா நிறுவனங்களுடன் தொடர்பு கொண்டு கலந்து ஆலோசித்த பின்னரே தங்களின் விசா விண்ணப்பத்தை மேற்கொள்ளுமாறும் அவர் கேட்டுக்கொண்டார்.
ஃப்ரீலான்ஸ் ஏஜென்ட்களை நம்பி விண்ணப்பித்து பிரச்சனை வரும் பொழுது பிரச்சனையை எதிர்நோக்கி நீங்கள் இழப்பதை விட பெரிய நிறுவனங்களோடு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இதை நல்ல முறையிலே மலேசியர்கள் பயன்படுத்துவார்கள் என்று எதிர்பார்ப்போம். மலேசிய இந்திய பரஸ்பர உறவு தொடரும் என்பது விசா கட்டணத்தில் மட்டுமல்ல, மற்ற வகையிலும் நெருங்கிய உறவை வைத்திருக்கின்ற மலேசியர்களுக்கு இதை நல்ல நற்செய்தியை அறிவித்த இந்திய பிரதமர் மோடி அவர்களுக்கும் மலேசிய இந்திய தூதரகத்திற்கும் நன்றி கூறுவோம்.
இந்த நல்ல வாய்ப்பை மலேசியர்கள் நன்முறையில் பயன்படுத்திக் கொள்வதோடு திட்டமிட்டு பயணத்தை மேற்கொள்ளும்படியும் கே பி சாமி ஆலோசனை கூறினார்.